வெள்ளிங்கிரி அனைத்து சொந்தங்களுக்கும் நன்றி, வணக்கம். ஆன்மீகத்தில் இருப்பவர்களா இந்த வீடியோவை முழுவதும் பாருங்கள். இந்த ஒற்றை யானை, காற்று யானை, இந்த கொம்பன், இந்த கணேசன், இந்த இரண்டு மூன்று மாதங்களாக ஏன் நம்மளுக்கு காட்சி கொடுக்கிறார் வெள்ளிங்கிரி ஆண்டவர் சன்னதியில்? யாராவது ஒருவதாவது யோசனை பண்ணி பார்த்தீங்களா? இந்த யானை பசிக்கு வருவதாக தான் நம்மளுக்கு தெரியும். இந்த ஒத்த யானை சிவனுடைய மகன் என்று நான் கருதுகிறேன். இவர் வந்து ருத்ராஜ மாலையை தூக்கி பார்த்து விசிறிவிட்டு ஒரு பையை எடுத்து பார்த்து விற்று சென்றதை நான் உணர்ந்து பார்த்ததனால் சொல்கிறேன். வெள்ளிங்கிரி ஆண்டவர் அனைத்து சகோதரர்களுக்கும், ஆன்மீகம் புரிந்து நடப்பவர்களுக்கும், அந்த ஆண்டவரை புரிபவர்களுக்கும்.